வணக்கம். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய லேண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு ஏக்கர் சைட் பூமிங்க. இந்த லேண்ட் வந்து எங்கே லொக்கேட்டாக இருக்குன்னா குடிமங்கலத்துலேருந்து எட்டு கிலோமீட்டர் தொலைவிலும் பெதப்பமேட்டிலேருந்து எட்டு கிலோமீட்டரில் அமைஞ்சிருக்குதுங்க. பொள்ளாச்சி டு கரூர் மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலு கிலோமீட்டர் லேண்ட் அமைஞ்சிருக்குதுங்க. உடுமலை டு திருப்பூர் மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக அஞ்சு புள்ளி ஏழு கிலோமீட்டர் லேண்ட் அமைஞ்சிருக்குதுங்க. மொத்த ஏரியா வந்து ரெண்டு ஏக்கராங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா கிணறு சர்வீஸ் எதுவும் கிடையாதுங்க. பூமி பார்த்தீங்கன்னா ஒரே மட்டமாக இருக்குங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா தெம்பரம் பார்த்தீங்கன்னா இந்த கல்கட்டு தெரியுது பார்த்தீங்களா, அந்த பக்கம் ரோடு பார்த்தீங்கன்னா மேற்கிருந்து கிழக்கு வந்து வடக்கு போகுதுங்க. நம்ம உள்ளே வர்றதுக்கான தடம் பார்த்தீங்கன்னா இதுதான் ரோடுங்க. இதோட அகலம் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டு அடிங்க. பஞ்சாயத்து ரோ பஞ்சாயத்து ரோடுங்க. மெட்டல் போட்டுருவாங்க, கூடிய சீக்கிரம் தார் போட்டுருவாங்க. உங்களுக்கு பஸ் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா சும்மா ஒரு நானூறு அடி உள்ளே வர மாதிரி இருக்குங்க. முப்பத்தி ரெண்டு அடி ரோடு பார்த்தீங்கன்னா பஸ் ரோட்லேருந்து ஒரு நானூறு அடி அகலங்க, நானூறு அடி நீளத்துக்குள்ளே வரணுங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா கிணறு சர்வீஸ் எதுவும் கிடையாதுங்க. பிஏபி வாய்க்க தண்ணி பாயாதுங்க. இது சைட் ப்ராப்பர்ட்டிங்க. ஊரை ஒட்டியே அமைஞ்சிருக்குதுங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா வந்து நாற்பத்தி அஞ்சு ரூபா சொல்கிறாங்க. லேண்டு வந்து பார்த்து பிடிச்சா மறுபடியும் பேசலாங்க. இது வந்து கம்பெனி பர்பஸுக்கு உடன் பர்பஸுக்கெல்லாம் ஏற்ற பூமிங்க. வில்லேஜ் ஒட்டியே அமைஞ்சிருக்குதுங்க. இந்த லேண்டுக்கு மேலே சைடு பார்த்தீங்கன்னா சைட்டுங்க. வீடுகளை தெரியுது பாருங்கள். உங்களுக்கு பஸ் ரூட்லேருந்து பார்த்தீங்கன்னா நானூறு அடி நீளத்துக்கு உள்ளே வர மாதிரி இருக்குங்க. நம்ம வாங்கி சைட் போடுற அப்படி இருந்தாலும் போடலாங்க. இல்லை கம்பெனி பர்பஸுக்கு உடன் பர்பஸுக்கெல்லாம் ஏற்ற பூமிங்க. உங்களுக்கு அக்னி மூலம் கட்டாயி ஜலமூலம் இழுத்த மாதிரி வந்துருங்க. வாஸ்துக்கு வந்துருக்கு பூமி. இந்த பூமிக்கு தெம்பரமும் கிழவர் சைடும் பார்த்தீங்கன்னா தார் ரோடு இருக்குதுங்க. நம்ம உள்ளே வர்றதுக்கான தா பாதை பார்த்தீங்கன்னா மெட்டல் ரோடுங்க. அகலம் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டு அடி அகலங்க. உடுமலை டு திருப்பூர் மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு புள்ளி ஏழு கிலோமீட்டர் லேண்ட் அமைஞ்சிருக்குதுங்க. பொள்ளாச்சி டு கரூர் மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா நாலு கிலோமீட்டர் உள்ளே வர மாதிரி இருக்குங்க. பெதப்பமேட்டிலேருந்து எட்டு கிலோமீட்டருங்க. குடிமங்கலத்துலேருந்து எட்டு கிலோமீட்டருங்க கரெக்டாக. நம்ம வாங்கி தோட்டம் மட்டும் அப்படி இருந்தாலும் பண்ணிக்கலாங்க. இல்லை கம்பெனி பர்பஸுக்கு ஏற்ற பூமிங்க இது. கோழி பண்ணை போடுற அப்படி இருந்தாலும் போடலாங்க. மொத்த ஏரியா வந்து ரெண்டு ஏக்கராங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் நாற்பத்தி அஞ்சு ரூபா சொல்கிறாங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா தெம்பர் சைடு வடை சைடு பார்த்தீங்கன்னா தென்னந்தோப்பு இருக்குது. கிழவர் சைடு தோப்பு தான் இருக்குதுங்க. சுற்றி மூணு பக்கமே தென்னந்தோப்பு நடுவில் இந்த லேண்ட் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த லேண்டை பார்க்குற அப்படி இருந்தால் என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு நேரில் வாங்க. நன்றி, வணக்கம்.